Jai Jai Sri Sudarshana. இன்றைக்கி ஒரு ஆச்சரியமான ஒரு சுதினம். அடியனுடைய ஆச்சாரியன் அழகிய செய்யூர் கல்யாண வரதாச்சார் சுவாமி பிரசித்தமாக திருவள்ளூர் முத்ரகர்த்தான் எழுந்தார் சமீப காலத்தில். இந்த சுவாமி அடியனுக்காகவே திருவள்ளூர் ஏழுன மாதிரி தோணும் எனக்கு. முப்பத்தஞ்சு வருஷமாக ஓரளவுக்கு ஒரு தேசிக பக்தின்னு அடியன்கிட்டலாம் கொஞ்சமாவது ஒரு தேசிக திருநட்சத்திரத்தை அன்றைக்கி போய் அவர் திருவள்ளூரில் சேவிக்கணும், அந்த மங்களாசாசனத்து போது நம்ம அங்கே இருக்கணும் அப்படின்னு அடியனுக்கெல்லாம் ஒரு எண்ணம் வந்ததுன்னா அது முழுக்க முழுக்க இந்த சுவாமியோட பரிபூர்ண அனுகிரகம்தான். காலேஜ் வந்து தொண்ணூத்தொன்னில் திருவள்ளூர் வந்தேன் காலேஜுக்கு. அந்த சமயத்தில் தான் சுவாமியும் ரிட்டையர் ஆகி ஏழுன சமயம். அப்போ சுவாமி கிட்ட தான் நிறைய சந்த ஆச்சு, பரம அனுகிரகம் சுவாமி அடியவங்கள்கிட்ட. முக்கியமான விஷயம் வந்து சுவாமிக்கு இந்த ஆச்சாரிய பக்தி சொல்லும்போது இந்த ரகசியத்திரசார இஞ்சிமேட் ஐஷிங்கர் காலக்ஷேப கோஷ்டியினால இஞ்சிமேட் ஐஷிங்கர் காலத்தில் வந்து இந்த கடைசியாக சாத்துமுறை எல்லா சாத்துமுறையும் ஆனப்புறம் ஃபைனலாக Desikan திருநட்சத்திரத்தை அன்னைக்கு ரகசியத்திரைசாரம் ஆத்தியந்த ஸ்லோகங்கள் சேவிக்கிறதுன்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்கா திருவள்ளூரில். அப்போ ஒரு ஐம்பது வித்வான்கள் இருந்த சமயத்தில் ஐஷிங்கர் ஏற்படுத்தினது அது. தன்னோட ஆச்சாரியன் ஏற்படுத்தினது தான் முந்திரர்த்தாவாக இருக்கச்சே யாரும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு நிந்திரக்கூடாது அப்படின்றதுனால ஒரு ஸ்திதியில் வந்து அர்ச்சகா ஒரு ரெண்டு மூணு பேர் சேவிப்பா, அப்புறம் வெளியூர்லேருந்து யாராவது உண்டா உண்டு, இல்லைன்னா இந்த சுவாமி மட்டுமே தனியாக சேவிச்சாகும். அதில் அடியவங்களுக்கும் புருஷபட்டர் சுவாமி இங்கே ரெண்டு பேருக்கும் கூப்பிட்டு இது நான் வந்து அப்போல்லாம் அடியனுக்கு ரகசியத்திரேசாரன்னா என்னன்னு தெரியாது அந்த சமயத்தில். அப்போ வந்து இந்த சுவாமி இது காலக்ஷேப கிரந்தம், நான் ஸ்தோத்திர பாடம் மாதிரி சொல்லி வைக்கிறேன்னு சொல்லி வச்சு அந்த அனுகிரகம் இன்னி வரைக்கும் திருநட்சத்திரம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த ரகசியத்திரேசாரம் சேவிக்க ஆரம்பித்ததுன்றது வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வருஷம் ஆக போகிறது. அந்த இருபத்தெட்டு வருஷம் Desikan திருநட்சத்திரத்துக்கு அடியன் போகணும்னு நினச்சி அந்த அனுகிரகத்தினால அது அந்த சுவாமி ரொம்ப சிரமப்பட்டு அவர் காலத்தில் இது நிற்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கிட்ட ஒருத்தர் சொல்லி வச்சிருக்காருன்னா அதை நம்ம பண்ண வேணாமான்ற ஒரு எண்ணத்தையும் அந்த ஆச்சாரிய அனுகிரகத்தில் தான் கிடச்சிது. ஸோ அந்த சுவாமி அனுகிரகத்தில் அடியனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த முப்பது வருஷம் இந்த Desikan திருநட்சத்திரத்துக்கு அது வருஷா வருஷம் அதை எதிர்பார்த்து போகிறதுன்றது வந்து இந்த சுவாமி பரம அனுகிரகம். உபனிஷத்துலாம் அந்த ரொம்ப கிட்ட கூப்பிட்டு வச்சுட்டு சௌலபியத்தோடு அடியவங்களை அனுகிரகிச்சாகும். அந்த மாதிரி ஒரு பரம சுலபர். அதே மாதிரி திருமஞ்சன கட்டியங்கள்லாம் விசேஷ உற்சவம், வைகுண்ட ஏகாதசி வருது, இல்லை ஒரு பங்குனி உத்திரம் வருது, இந்த மாதிரி ஏதாவது பெரிய திருமஞ்சனம் திருமஞ்சனம் வருதுன்னா அந்த சுவாமி புஸ்தகத்தை பார்த்துண்டு அழகாக அந்த கட்டியத்தெலாம் எடுத்து வச்சுன்னு இன்றைக்கி இது பார்த்து வச்சுட்டுருக்கேன். அதே மாதிரி Desikan உற்சவத்துலலாம் பக்கத்துலேயே இருந்து கூட வந்து இது இது என்னென்ன போட்டிருக்கா, அடுத்தது தான் கரெக்டானலாம், அந்த மாதிரி ஒரு அப்படி ஒரு எல் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், நன்னா பண்ணணும் அப்படின்ற ஒரு அப் அந்த அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் இந்த சுவாமிக்கு.
அந்த சுவாமியை பற்றி அடியேன் பேசுறதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை. இருந்தாலும் அடியேன் வாக் சுத்திக்காகவும் ஒரு கிருதஜதை இந்த சுவாமியோட இந்த சதமான உற்சவத்தை அன்னைக்கு தெரி தெரிவிக்கிறதுக்கு அடியேன் பரம பாக்கியம் பண்ணியிருக்கேன். தொண்ணூற்றி எட்டில் சிங்கப்பூர் போயிட்டேன். அதனால் அதுக்கப்புறம் இந்த சந்தையெல்லாம் அப்போ ஆன்லைன் வசதியெல்லாம் இல்லாததுனால அந்த சந்தையெல்லாம் ஒட்டு போச்சு நிறைய. அதுக்கப்புறம் காலக்ஷேபம்லாம் சாய்ச்சிருக்கார். ஆனால் எப்போ வந்தாலும் அந்த சுவாமி அங்கே கோவிலில் வந்து அந்த சுவாமியை சேவிக்கிறதுன்றதே ஒரு ஆனந்தமான விஷயமா இருக்கும் அடியவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி சுவாமி திருவள்ளூர் கைங்கரியம் முடிச்சு அதுக்கப்புறமும் ஆற்றுல போய் ஒரு ரெண்டு மூணு தடவை அந்த சுவாமி தண்டம் சமர்ப்பிச்சிருக்கேன். அப்படி ஒரு சுலபர். கைங்கரியம்னா அந்த சுவாமிகிட்ட தான் கற்றுக்கணும். அதாவது ஒரு நாள் கூட ஒரு சம்பாவனை பற்றி எந்த விதமான எதிர்பார்ப்புமே கிடையாது. அதே மாதிரி அடியனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுவாமி முந்திரகர்த்தா கைங்கரியத்துக்காக வந்த சம்பாவனை மொத்தத்தையும் ப்ளஸ் பென்ஷனில் வந்தது எல்லாத்தையும் ராகவன் கைங்கரியத்துக்காக தான் சுவாமி வந்து திருப்பி கொடுத்துருக்கார். அடியவங்கெல்லாம் வந்து செண்பகப்பூ அந்த ஹாரம் ஒன்று பண்ணோம். அப்போல்லாம் ரொம்ப ஒன்றும் கிடையாது. இந்த ஸ்கூல் பசங்களாக இருக்கச்சே சில ஆசைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சில ஆசைகளில் வந்து சில உற்சவங்கள்லாம் அடியவங்கள் பண்ணியிருக்கோம் பசங்களாக சேர்ந்து. அப்போல்லாம் யாருக்குமே வருமானம் கிடையாது, இதில் பண்ணவா இல்லை. அதில் செண்பகப்பூ ஆரம் ஒன்று செய்யச்சோம். அவதார உற்சவம் தொண்ணூற்றி ரெண்டில் அவதார உற்சவம் பண்ணோம். அதெல்லாம் அப்போ அந்த காலத்தில் நிறைய செலவாச்சு. ஆனால் இது எல்லாத்துக்கும் முதல் முதல் சம்பாவனை இந்த சுவாமி அனுகிரகம் தான். இந்த சுவாமி அனுகிரகிச்சு ஒரு கைங்கரியம் ஆரம்பித்து வச்சாருன்னா அவ்வளோ ஆச்சரியமாக நடக்கும். அதனால் இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த சுவாமியோட இருந்த ஒரு ஆறு ஏழு வருஷ காலன்றது வந்து ரொம்ப ஒரு ஆனந்தமான ஒரு காலம். சந்தைக்கு போகும்போது ஐஷிங்கர் இஞ்சிமேடு ஐஷிங்கர் திருமேனி அங்கே ஆசிரமத்தில் இருக்கும். சுவாமி அந்த இடத்துல தான் ஏழி ஆகும். ஐஷிங்கர் எங்கே ஆசிரமத்தில் ஏழி இருந்தாரோ அந்த இடத்துல தான் சுவாமி இருந்த இடம். இதில் முத்ரகர்த்தாவாக இருக்குச்சு. திருமேனியை பார்த்து இந்த சுவாமி சொல்கிறது வந்து அது அப்படியே அந்த வைப்ரேஷன் வந்து அது ஏதோ ஐஷிங்கரே சந்தை சொல்கிற மாதிரி அந்த காலத்தில் ரகசிய திரைசார கா கோஷ்டிலாம் எப்படி இருந்திருக்கும்னு நம்ம நினச்சி பார்க்குற அளவுக்கு அந்த சுவாமி அவ்வளோ ஐ ஐஷிங்கர் பற்றியும் இஞ்சிமேடு ஐஷிங்கர் கோஷ்டி அந்த காலக்ஷேபம் பற்றியும் தேனாக ஐஷிங்கர் கதை அடியனோட மாதாமகர் பற்றிலாம் இந்த சுவாமி நிறைய கதை சொல்லி தான் அடியனுக்கு பல விஷயம் தெரியும். அது தேனாக ஐஷிங்கர் பணம் வச்சு இருந்த ஸ்திதி என்ன, அதுக்கு முன்னால் அந்த காலக்ஷேபங்கள் போது இருந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லுவார் அந்த விஷயத்தெல்லாம். இப்பேற்பட்ட மகானை இன்னைக்கு இந்த சதமான உற்சவத்தில் ஸ்மரிக்கிறதுல ரொம்ப ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கேன். என்னை ஒரு பொருளாக்கின்னு சொல்கிற மாதிரி அடியேனையும் ஏதோ கொஞ்சமாவது ஒரு தேசிக பக்தின்றதை ஒன்று ஏற்பாடு பண்ணி அவர் அந்த விஷயத்தை எம் காலத்தில் விட்டு போனதுன்னு இல்லாமல் ஏதோ ஒரு அனுகிரக விசேஷத்தினால இன்றைக்கும் அடியேன் வந்து நான் வந்து இந்த முப்பது வருஷமாக அடியேன் இந்த உற்சவத்தை Desikan உற்சவத்தை அனுபவிக்க முடியறதுன்னா இந்த பரிபூர்ண அனுகிரகம் தான் அப்படின்னு நினச்சிண்டு இந்த சுவாமியை ஸ்மரிச்சுண்டு அடியேன் தண்டம் சமர்ப்பித்து வித்வான்கள் எல்லாருக்கும் இந்த கேட்குற பாகவதால் எல்லாருக்கும் தண்டம் சமர்ப்பித்து உத்தரவு வாங்கிக்கிறேன். அடியேன் ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்ஷனா தன்யோஸ்மி.